எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா எனக்குள்ளே நான் சொல்லிக்கிற மொத வார்த்தை, கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் சரியாயிடும். பொறுமையா இருக்கிறனால அந்த கஷ்டம் உடனே தீரும்னு நான் சொல்லலை. ஆனா அந்த கஷ்டத்தினால வர்ற மன வலிகள் கொஞ்சம் குறையும். பொறுமையே இல்லாம இந்த கஷ்டம் நம்மளை எப்ப விட்டு போகும் இப்படியே நினைச்சிட்டு இருந்தோம்னா அந்த கஷ்டத்தினால வர்ற விளைவுகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். பொறுமையே இல்லாத ஒரு அரசருக்கு என்ன பாடம் கிடைச்சிச்சுங்கிறத பத்தி தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். Welcome to our ucando channel. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது மாரல் ஸ்டோரி. முன்னொரு காலத்துல ஒரு பெரிய அரசர் இருந்தாரு. அவர் ரொம்பவே நல்லவர். மக்கள் மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாரு. அரசாளுமைய கடமைங்கிறதே மறந்து மிகப்பெரிய பொறுப்பா பார்த்தாரு. மக்களுக்கும் அவர் மேல அப்படிப்பட்ட அன்பு. அவர் பார்த்தாலே நம்பிக்கை, அவர் பேசினாலே நிம்மதின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவரை விட்டு விலகவே இல்லை, இரவு தூக்கம். ஒவ்வொரு இரவும் அவர் கண்களை மூடினாலும் அவர் மனம் மட்டும் மூடவே மூடாது. இந்த கிராமத்துல தண்ணி பிரச்சனை சரியாயிடுச்சா? அந்த விவசாயிக்கு துணை கிடைச்சதா? நான் எடுத்த இந்த முடிவு உண்மையிலே சரியா? இந்த மாதிரியான கேள்விகள் அவரோட சேர்ந்து படுத்திருக்கும். அவர் நல்லவர், ஆனா அவர் மனசுக்கு ஓய்வெடுக்க தெரியாது. அப்புறம் இன்னொரு உண்மையும் கூட, ஆனா அவருக்கே தெரியாது. அவருக்கு பொறுமையே இல்லை. அவர் அதை உணரவே இல்லை. ஏன்னா அவர் மனசுல நான் வேகமா முடிவெடுக்கிறேன், அதுதான் என் நல்ல நிர்வாகம்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அவசரம்தான் திறமைன்னு நம்பிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அரண்மனையில பேசும்போது அவரு ஒரு போதகர்கிட்ட சொல்றாரு, எனக்கு இரவு தூக்கமே வரல, மனம் அமைதியாகணும், அதுக்கு ஏதாவது ஒரு யோசனை இருந்தா சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த போதகர் சொல்றாரு, அரசே, ஒரு சின்ன குழந்தை ஆழ்ந்த உறக்கத்துல இருக்க மாதிரியான ஒரு சிலைய உங்க படுக்கை அறையில இருந்தா மனம் தானா அமைதியாகும்னு சொல்றாரு. அரசருக்கு அந்த யோசனை ரொம்பவே பிடிச்சு போச்சு. இத உடனே செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. உடனே அரசர் அவருடைய காவலாளிகளை கூப்பிட்டு நாட்டிலேயே சிறந்த சிற்பிய கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அந்த காவலாளிகளும் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு நல்ல சிற்பிய கூட்டிட்டு வராங்க. அந்த சிற்பி ரொம்பவே மெதுவானவர், அமைதியானவர். கல் பேசுறத கேக்குற மாதிரி வேலை செய்வாரு.
அரசர் அந்த சிற்பி கிட்ட இந்த யோசனைய பத்தி சொல்றாரு. அதுக்கு அந்த சிற்பி சொல்றாரு, அரசே, இந்த சிலை சாதாரணமான வேலை இல்ல. குழந்தையோட மூச்சு, அதோட அமைதி, அந்த நிம்மதிய கல்லுல கொண்டு வரணும். இதுக்கு நிறைய நேரம் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாரு. அரசர் தலையும் ஆட்டுறாரு. ஆனா மனசுக்குள்ள, நேரமா, எவ்வளவு அவகாசம் இந்த சிற்பி எடுத்துப்பாரு அப்படின்னு சந்தேகங்கள் வருது. சிற்பியும் சிற்பம் செதுக்கிறதுக்கான வேலைய ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு. அரசர் அவர் காவலாளிகளை அனுப்பி சிலை என்ன நிலையில இருக்குன்னு பார்த்துட்டு வர சொல்றாரு. சிற்பி இன்னும் ஆரம்பிச்ச நிலையிலே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. காவலாளிகள் இத வந்து அரசர்கிட்ட சொல்றாங்க. அரசருடைய முகம் மாறுது. இரண்டாவது நாள் மறுபடியும் காவலாளிகளை இன்னும் வேகமா செய்ய முடியுமான்னு கேட்டு அனுப்புறாரு. இதே மாதிரி தினமும் அரசர் காவலாளிகளை அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சிற்பிக்கு மன அழுத்தம் அதிகமாகுது. அவரால சிலை செதுக்கிறதுல கவனம் செலுத்த முடியல. ஒரு நாள் அரசரே நேர்ல வந்து, இன்னும் சிலை முடியலையா, எவ்வளவு நாள் அவகாசம் தான் நீ எடுத்துப்பன்னு சிற்பியை திட்டிட்டு எனக்கு நாளைக்கு கண்டிப்பா சிலை வேணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த மன அழுத்தத்தினாலையும் அரசருக்கு பொறுமை இல்லாதனாலையும் சிற்பிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு வழியா சிற்பி சிலையையும் அடுத்த நாள் செதுக்கி முடிக்கிறாரு. அடுத்த நாள் அரசர் அந்த சிற்பியையும் சிலையும் பார்க்க வராரு. அந்த குழந்தை ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற சிலைய அரசர் பார்க்கறாரு. ஆனா அவருக்கு ஒரு மன அமைதியே வரல. உடனே சிற்பிய மிக கடுமையா திட்டுறாரு. அந்த நேரம் அரண்மனை போதகர் அரசரை தனியா கூப்பிடுறாரு. போதகர் சொல்றாரு, அரசே, இந்த சிலை தவறா இல்ல, நாம் தான் கலைக்கு தவறான சூழலை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. சிலை செய்வது, கல் செதுக்குவது ஒரு வேலை இல்ல அரசே, அது ஒரு உண்மைய கல்லில் சொல்லும் ஒரு நல்ல கலை. உங்க அவசரம் அந்த உண்மைய மூடிருச்சு. பொறுமை இல்லாத இடத்துல அமைதி உருவாகாது அரசேன்னு சொல்றாரு. அரசர் அப்படியே அமைதியா நிக்கிறாரு. அந்த நிமிடம் அரசர் முதன் முறையாக அவரை தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கிறாரு. நான் மக்களுக்காக பொறுமையா இருக்கேன், ஆனா என் வாழ்க்கைக்காக?
அந்த வார்த்தைய அவர் உணர்ந்தாரு. தூக்கம் வராததுக்கு காரணம் மக்கள் கவலை மட்டும் இல்ல, நான் எல்லாத்துலயும் படுற அவசரம்தான், எனக்கு எதுலயும் பொறுமையே இல்லாத காரணம்தான் அப்படின்னு அவர் உணர்றாரு. உடனே அந்த அரசர் மனம் திருந்தி அந்த சிற்பிக்கிட்ட மன்னிப்பும் கேக்குறாரு. அரசர் சொல்றாரு, இந்த சிலைய மீண்டும் நீ செய்ய வேணாம், இந்த முறை இத நான் ஒரு பாடமா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நாள் இரவு அரசருக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் வருது. அரசர் அவருடைய தவற உணர்ந்து எல்லா விஷயங்களையும் பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறாரு. நிம்மதியா தூங்கவும் செஞ்சாரு. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் ஒரு தீர்வை தராது. பொறுமை இல்லாம எடுக்கிற முடிவு நிச்சயமா அமைதி இல்லாத முடிவாதான் இருக்கும். பொறுமைனா காத்திருக்கிறது மட்டும் இல்ல, சரியான நேரத்துக்காக அமைதியா நிக்கிறது. நம்மள நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பொறுமையை இழந்துடுறோம். ஸோ பொறுமை ஈக்குவல் டு மன நிம்மதி. எல்லா விஷயத்துலையும் பொறுமையா இருங்க, நல்லதே நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க. நிறைய பேர் நான் போடுற ஸ்டோரிஸ் கேட்குறீங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் போடுற ஸ்டோரிஸ் எல்லாமே என்னோட ஓன் ஸ்டோரிஸ் அண்ட் நான் என் லைஃப்ல என்ன கிராஸ் பண்ணி வரேங்கிறது தான். ஸோ என் ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீக் ஒரு நல்ல ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.